ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாயா சீனு சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தனாவும் கதிர் வந்து வீட்டை விட்டே வெளியேறிடுறாங்க. ரகுராமும் கோவத்தோட அவங்க வீட்டுக்குள்ளே போகவும் ஜானகி இதெல்லாம் பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஜானகி வந்து அவங்க அத்தைக்கிட்ட சொல்கிறாங்க, என்னத்தை இந்த மாதிரிக்கு நடந்து போச்சுது, அவர் எப்படியாவது கதிரையும் தனாவையும் சேர்த்து வச்சிருவாருன்னு நினச்சேன். அது மட்டும் இல்லாமல் தனா வீட்டை விட்டு போகிறதுக்கே துணிஞ்சிட்டா, அவர் தடுத்து நிறுத்துவாருன்னு நினச்சேன். அது எதுவுமே செய்யாமல் அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. இவளும் வீட்டை விட்டு போயிட்டா, என் பொண்ணு இந்த மாதிரிக்கு போறாள, நான் இதை பார்க்கறதுக்காகவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவங்க ரகுராமோட அம்மா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. ஆமா ஜானகி, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான், நம்மளால எதுவுமே செய்ய முடியலையே. ரகுராம் வந்து கொஞ்சம் இறங்கி வந்திருக்கலாம், அவனும் வந்து கதிரை வந்து ஏத்துக்கவே மாட்டான்னு சொல்லிட்டு இவ்வளவு கோவத்தோட இருந்துட்டு இருக்கானே, என்ன பண்றதுக்கு? தனாவும் வந்து இந்த மாதிரிக்கு வீட்டை விட்டு போவான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கவும் உடனே பத்மா பார்வதி இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப பத்மா சொல்றாங்க, ஆமா என்ன அண்ணனா அவளை வீட்டை விட்டு போக சொன்னாரு, அவ தான் தனக்கு யாரும் வேண்டாம் கதிர் மட்டுமே போறோம்னு சொல்லிக்கிட்டு கதிரை நம்பிட்டு அவ வெளியேறி இருக்கா, அவ எப்படி வாழ்ந்துருவா என்ன, அண்ணன் இல்லாம வந்து அவ கதிரை நம்பிட்டு போயிருக்கிறாள, அவளால வாழ்ந்துட முடியுமா என்ன, இதையெல்லாம் அவளே ஏற்படுத்திக்கிட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு பத்மா வந்து திட்டிக்கிட்டு போகவும் அப்போ ஜானகி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்புறமா பத்மாவும் பார்வதியும் ரூமுக்கு வராங்க. அப்போ சாரு மூணுருமே வந்து பேசி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. தனா அந்த மாதிரிக்கு போவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் அது நம்மளுக்கு நல்லதுதான் முடிஞ்சது. தனா வீட்டை விட்டு போயிட்டா, எப்படி பார்த்தாலும் சரிதான், அண்ணி அழுது அழுதே உட்காந்துருப்பாங்க. அண்ணனும் வந்து பெருசாக நம்பினது வந்து தனாவை தான் நம்பிட்டு இருந்தாரு. இந்த வீட்டில் வந்து அண்ணி அண்ணிக்கிட்ட பேசாம போனதுக்கு அப்புறமா தன்னுடைய பொண்ணு தான் எல்லாமேன்னு சொல்லிட்டு அவர் வாழ்ந்துட்டு இருந்தாரு. இப்ப தனாவும் வந்து தன்னுடைய அப்பாவை தூக்கி எறிஞ்சிட்டு அவ போயிட்டா. இப்ப இதெல்லாம் பார்த்துட்டு அவரும் நொந்து போய் உட்காந்துருப்பாரு. இன்னும் நம்ம ராஜ்யம் தான் அந்த வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மூணு பேரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால மாயாவை சீக்கிரமாவே நம்ம வீட்டை விட்டு அனுப்பிவிட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, சீனுவுக்கு ஒன்ன சீக்கிரமாவே நான் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் சாரு அப்படிங்கவும் சாரு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா கதிரும் தனாவும் அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்கும்போது அப்ப தனா வந்து கதிர்கிட்ட கேட்குறாங்க, கதிர் நம்ம வந்து வீட்டை விட்டு வந்துட்டோமே, இப்போ நம்ம எங்க போறதுக்கு அப்படின்னு சொல்லும் போது அப்ப கதிர் சொல்றாங்க, அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியல அப்படிங்கிறாங்க. உன்னை வான்னு சொல்லி நான் கூப்பிட்டுட்டு வந்துட்டேன், ஆனால் உன்னை வந்து நான் சந்தோஷமா வச்சிருக்கணும், அதுக்குனால வந்து எங்கே போகிறதுக்குன்னா தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு கதிரும் தனாவும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்க சொல்லி பேசிக்கிட்டு சோகத்தோட அவங்க நடந்து போயிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா மணியும் அதுக்கப்புறமா வந்து அங்கே மாயாவும் பைக்கில் வந்து இறங்குறாங்க. உடனே வந்து கதிரும் தனாவும் பார்க்குறாங்க. மாயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தனா சொல்லவும் உடனே மாயா வந்து தனாவை கெட்டி பிடிச்சிக்கிட்டு அவங்க கண்கலங்குறாங்க. அப்போ வந்து மணி சொல்கிறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் எங்கேயும் போக வேண்டாம், வாங்க எங்கள் அம்மா வீடு இருக்குது அங்கே போகலாம் அப்படிங்கவும் உடனே வந்து கதிரும் மா தனாவும் பார்க்குறாங்க. அப்போ மாயா சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் எங்கே போவீங்க, வீட்டை விட்டு வந்துட்டீங்களே, எங்கே போகிறதுன்னு ஏதாவது யோசனை பண்ணினீங்களா அப்படிங்கும்போது அப்போ வந்து தனாவும் கதிரும் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ மணி சொல்கிறாங்க, நீ என்ன இருந்தாலும் தனா நீ அவசரப்பட்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது அப்போ மாயா சொல்கிறாங்க, இல்லை மாமா அவள் வந்து அவசரப்படலை, கரெக்டான ஒரு முடிவு தான் எடுத்திருக்கிறா, என்ன இருந்தாலும் சரிதான், கதிரோட வந்தது தான் சரி, ஆனால் கண்டிப்பாக வந்து பெரியப்பா உங்களை வந்து ஒரு நாள் ஏற்றுப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லவும் அப்போ தனா வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க.
அப்பா என்னை எந்த அளவுக்கு நம்பிட்டு இருந்தாரு, ஆனா கடைசியில நான் அப்பாவோட மனசை நான் புண்படுத்திட்டேனே, ஆனா எனக்கு வேற வழி தெரியல, கதிரை வீட்டை விட்டு அனுப்புனதுமே எனக்கு வந்து ரொம்பவே தாங்கிக்க முடியல, அதனாலதான் நானும் இந்த மாதிரிக்கு முடிவெடுத்துட்டேன், அப்பா ரொம்ப கஷ்டத்துல இருப்பார்ல என்ன நினைச்சு அப்படின்னு மாயா கிட்ட கேட்கும் போது மாயா சொல்றாங்க, இங்க பாரு தானா, நீ அதை பத்திலாம் யோசனை பண்ணாத, இன்னும் பொழுதுதான் நீங்க வந்து வாழ்க்கையே தொடங்கணும் அப்படின்னு சொல்லவும், சரி வாங்க நம்ம ரோட்ல வச்சு பேசிட்டு இருக்கோம்டா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா மணி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அப்ப பாட்டி வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே அவங்க பாட்டி சொல்றாங்க, என்னம்மா நீ வந்து வீட்டை விட்டு வந்துட்டேன்னு சொல்லி மணி எல்லாமே சொன்னா நான் கேள்விப்பட்டேன், சரி நீங்க ஒன்றும் கஷ்டப்பட வேண்டாம், நம்ம வீடு இருக்கலாம் அங்க வாங்க, கொஞ்ச நாளைக்கு அப்புறமா கண்டிப்பா உங்க அப்பாவோட மனசு மாறும், உங்களை ஏத்துப்பாரு, அது வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்க அப்படிங்கவும் அப்ப மாயா சொல்றாங்க, இங்க பாரு கதிர், இங்க பாரு கதிர், பெரியப்பா முன்னாடி நீங்க நல்லபடியாவே நீங்க வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு மாயாவும் மணியும் சொல்லிட்டு இருக்கவும் அப்ப தானா சொல்றாங்க, நாங்க கண்டிப்பா எங்க அப்பா முன்னாடி நல்லபடியா நாங்க வாழ்ந்து காட்டுவோம் மாயா அப்படிங்கும்போது இந்த நம்பிக்கை தான் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. உடனே கதிர் சொல்றாங்க, தனா அங்க வசதியா வாழ்ந்திருப்பா, ஆனா அவளை வந்து நான் கஷ்டப்படுத்திட்டேனோன்னு சொல்லிட்டு எனக்கு கஷ்டமா இருக்குது, ஆனாலும் தனாவை நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன் அப்படிங்கும்போது அப்ப தனா சொல்றாங்க, கதிர் என்னை பத்தி நினைச்சு நீ கவலைப்பட வேண்டாம், நாங்க சந்தோஷமா தான் இருக்கிறேன், என்ன நம்ம அப்பா அம்மா எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தது அந்த ஒன்று தான் கஷ்டமா இருக்கே தவிர மற்றபடி நான் உன் கூட வந்தது நினைச்சு நான் சந்தோஷமா தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்து மாயா சொல்றாங்க, பாத்தியா இந்த நம்பிக்கை தான் உங்களுக்கு வேணும், நீங்க ரெண்டு பேரும் அவங்க முன்னாடி நல்லபடியா நீங்க முன்னேறி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எந்த வித ஹெல்ப் பண்ணாலும் எனக்கு நீ ஃபோன் பண்ணு தானா கதிர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாயாவும் மணி அங்கிருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா இங்கே ஜானகி வந்து அழுதுகிட்டு இருக்கிறாங்க, என் பொண்ணும் என் மாப்பிள்ளையும் எங்கே போனாங்களோ தெரியல, அவங்களுக்கு இந்த வீடு தானே எல்லாமே, அவங்களுக்கு வெளி உலகமே என் பொண்ணுக்கு தெரியாது, அவ எங்கே போனாலும் தெரியல அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ மாயா வந்து ஜானகி கிட்ட சொல்றாங்க, பெரியம்மா நீங்க ஒன்றும் அழாதீங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்ல ஒரு பத்திரமான ஒரு இடத்துல தான் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது எங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஜானகி கேட்கவும் அப்போ வந்து மாயா சொல்றாங்க, அங்க பாட்டி வீட்டில தான் இருக்கிறாங்க அப்படிங்கவும் இது கெட்டதுமே ஜானகி கொஞ்சம் சந்தோஷப்படுதாங்க. மாயா தனா வந்து இப்படி போவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எப்படியாவது தனாவோட ஆசையை அவர் நிறைவேற்றுவாருன்னு சொல்லி தான் நம்ம எல்லாரும் வந்து நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா அவர் கடைசி வரைக்கும் அவர் வந்து கதிரை ஏத்துக்கவே இல்லையே, அதை நினைச்சா எனக்கு ரொம்பவே கவலையா இருக்குது, என் பொண்ணும் வந்து அங்க தனியா போயிட்டாலே நான் என்ன பண்றதுக்கோ தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, பெரியம்மா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் கூடிய சீக்கிரத்துல நல்ல மாதிரிக்கு நடக்கும், நீங்க ஒன்றும் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அந்த விஷயம் எல்லாமே புவனேஸ்வரிக்கு தெரிய வருது. அவங்க இது கேட்டதுமே ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ரகுராம் குடும்பத்துல இருந்து ஒரு டிக்கெட் கிளம்பிடுச்சுதா, இன்னும் பாரு அடுத்தது இந்த மாயா தான் ஒவ்வொருத்தரையா இப்படி ரகுராம் கிட்ட இருந்து பிரிக்கணும் அப்படின்னு சொல்லவும் இதோட நம்ம விட்டுறக்கூடாது, இதுக்கு பிறகு அந்த பிரச்சனையை வந்து இன்னும் பெருசாக்கணும். அது மட்டும் இல்ல தனாவும் கதிரும் வீட்டை விட்டே வந்துட்டாங்களா, இதுக்கு பிறகு அந்த வீட்டுக்குள்ள அவங்க போகவே கூடாது, அந்த மாதிரிக்கு இந்த பிரச்சனையை நம்ம பெருசாக்கி விடணும் அப்படின்னு சொல்லவும் இதை கேட்டு பசுபதியும் அதுக்கப்புறமா வந்து மகாலிங்கமும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அந்த தனா வந்து கதிரோட சேர்றதுக்காக தானே அந்த போட்டியிலேயே அவ வின் பண்ணுனா, ஆனா அவ ஜெயிச்சிருந்தோம் கடைசியில பிரயோஜனம் இல்லாம போயிடுச்சுதே, எப்படியாவது ரகுராம் வந்து கதிரை ஏத்துப்பான்னு சொல்லிட்டு அவ நினைச்சிருந்தா. ஆனா ரகுராம் தான் பிடிவாதக்காரனாச்சே, அவன் எப்படி ஏத்துப்பான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு புவனேஸ்வர் வந்து சிரிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதுக்காக நம்ம இப்படியே இருந்துடக்கூடாது, கார்த்தி இல்லாதனால தான் இங்கே வந்து பிரச்சனையே நடந்துட்டு இருக்கு. கார்த்தியை வந்து கண்டிப்பாக வந்து இவங்க கண்ணிலே படாத மாதிரிக்கு தான் நம்ம பார்த்துக்கணும். கார்த்தியை வந்து இவங்க கண்ணில் படாத மாதிரிக்கு பார்த்துட்டு இருக்கும்போது தான் அவங்க குடும்பத்தையே நம்ம பிரிக்க முடியும். கார்த்தி மட்டும் உயிரோட இருக்கிற விஷயத்த அவங்க வந்து பார்த்து அவங்க கையங்குளமாக பிடிச்சிட்டாங்கன்னா அப்புறம் நம்ம நினச்சது எதுவுமே நடக்காமல் போயிடும். அதனால கார்த்திக்கு ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த நம்ம சொல்லணும் அப்படின்ட்டு புவனேஸ்வரி வந்து கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா ரகுராம தான் காட்டுறாங்க. ரகுராம் வந்து ரூமில் உட்காந்துட்டு அவங்க கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அப்போ தனா தான் கூட இருந்தால் இந்த இதெல்லாம் வந்து அவங்க நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. நமக்கு இருந்த ஒரே பொண்ணு அவளும் வீட்டை விட்டு போயிட்டாலே, கடைசியில் அவளும் இந்த மாதிரிக்கு பண்ணுவான்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கண் கலங்கி அவங்க அழுதுட்டு இருக்கவும் அப்போ ஜானகி அங்கே வராங்க. ஜானகி வந்து ரகுராம் கிட்ட பேசுறதுக்காக வரும்போது நீ ஒன்றும் பேச வேண்டாம், ஒழுங்கு மரியாதை இந்த ரூமை விட்டு போ அப்படின்னு ஆவேசத்தோட பேசுறாங்க.